அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒரு கேள்வி. இந்த PCR test negative report 72 hours validity வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறது? இல்லை இதை வந்து 72 ஹவர்ஸ் வேலிடிட்டி அவங்களே அடித்து தருவாங்களா நம்ம எடுக்கிறதுலேருந்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, PCR test report வந்து நீங்கள் எப்போ ஸ்வாப் டெஸ்ட் கொடுக்குறீங்களோ அதுலேருந்து ஹவர்ஸ் கால்குலேட் ஆகிடும். அதுலேருந்து உங்களுடைய போர்டிங் பாஸு, போர்டிங் டைமிங் இருக்குல்ல, அந்த போர்டிங் டைமிங் வந்து எந்த டேட்டோ அந்த டைமிங்லேருந்து நீங்கள் எப்போ ஸ்வாப் டெஸ்ட் கொடுக்குறீங்களோ அந்த டைமிங்கை வந்து மைனஸ் பண்ணி பாருங்கள். அந்த மைனஸ் பண்ணுற வேலிடிட்டி வந்து நீங்கள் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது 72 ஹவர்ஸ்க்குள்ளே இருக்கணும். 72 ஹவர்ஸ் தாண்டி இருந்துச்சுன்னா அந்த ரிப்போர்ட் செல்லாது. அதாவது நீங்கள் எப்போ ஃப்ளைட் ஏற போகிறீங்களோ அந்த ஃப்ளைட் ஏற டைம்லேருந்து நீங்கள் எப்போ அந்த PCR test negative report கொடுத்துருக்கீங்களோ, அதாவது அந்த ஸ்வாப் டெஸ்ட்டுக்கு உங்கள்கிட்ட எப்போ அந்த சாம்பிள் எடுத்தாங்களோ அந்த டைமை மைனஸ் பண்ணி பார்க்கணும். அந்த மைனஸ் பண்ணி பார்க்குற டைம் வந்து உங்களுக்கு 72 ஹவர்ஸு கீழே இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ரிப்போர்ட் செல்லுபடி ஆகும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு அந்த ரிப்போர்ட் செல்லுபடி ஆகாது. ஓகே, இதுதான் அந்த வேலிடிட்டி கனெக்ட் பண்ணக்கூடிய முறை. ஓகே, நீங்கள் சப்போஸ் நீங்கள் வந்து ஃப்ளைட் ஏற போகிறீங்கன்னா அந்த ஃப்ளைட்டு ஏறுறதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி PCR test எடுத்துக்கிறது சிறந்த முறையாக இருக்கும். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒரு கேள்வி. டிபெண்ட்டுக்கு இக்காமா ரெனியூவல் வந்து இப்போ 3 மாதம் இல்லாட்டி 6 மாதம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது வரைக்கும் அந்த சிஸ்டம் இன்னும் அமலுக்கு வரலை. இப்போது லேட்டஸ்ட்டாக வந்த தகவல் அடிப்படையில் ஒர்க்கர்ஸ் கேட்டகரிக்கு இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செஞ்சுருக்காங்க. அதுவுமே விரைவில் தான் இருக்கும் எல்லா வெளிநாட்டவருக்கும். இப்போதைக்கு அரசு கவர்மெண்ட்டுக்கிட்ட இப்போ அவங்க வந்து இந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு டாக்குமெண்டேஷன்ஸு இல்லை அதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவுரை சொல்லியிருக்காங்க ஒரு 5 கவர்மெண்ட் என்டிட்டிஸுக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது விரைவில் ஒர்க்கர்ஸ் கேட்டகரிக்கு வரும். அதுக்கப்புறம் படிப்படியாக Dependent கேட்டகரிஸ்க்கும் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இப்போதைக்கு எந்த விதமான சிஸ்டமும் Dependent கேட்டகரிக்கு 3 மந்த்ஸோ இல்லை 6 மந்த்ஸோ பண்ணுற மாதிரி எந்த ஒரு சிஸ்டமும் அமலில் இல்லை. ஸோ இப்போ நீங்கள் ரெனியூவல் பண்ணுறதாக இருந்தால் 1 இயர் தான் ரெனியூவல் பண்ணி ஆகணும். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒரு கேள்வி. நான் வந்து இப்போது சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவில் வெக்கேஷனில் இருக்கேன். ஃபர்தராக கம்பெனி வந்து இக்காமாலாம் ரெனியூவல் பண்ணி தர முடியாது, எக்ஸிட் எல்லாம் ரெனியூவல் பண்ணி தர முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃபர்தராக சவுதி அரேபியாவுக்கு வர முடியாது. நான் கம்பெனியில் வேலை பார்த்து 5 வருடம் ஆகிறது. இப்போ அதுக்குள்ளே எண்ட் ஆஃப் சர்வீஸ் செட்டில்மெண்ட் எல்லாம் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் இது குறித்து கம்ப்ளைண்ட் வந்து மத்தாத் போர்ட்டல்லையும் இல்லாட்டி இந்திய தூதரகத்துக்கு நீங்கள் இமெயில் மூலமாக அனுப்பி இந்த மாதிரி கம்பெனிக்கு எதிர்த்து நீங்கள் கேஸ் கொடுங்க.
அதன் அடிப்படையில் இங்கே இந்திய தூதரகம் வந்து ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஏதாவது முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணி தருவாங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் மினிஸ்ட்ரி போர்ட்டலில் நீங்கள் யாராவது மூலமாக ஒரு ரெக்வஸ்ட் ஃபைல் பண்ண சொல்லுங்கள். இப்போ எல்லாமே ஆன்லைன் சிஸ்டம் தான். ஸோ அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே ஊரில் இருந்து கூட நீங்கள் அப்பியர் ஆகி நீங்கள் வந்து இந்த கேஸை இது பண்ணலாம். மோஸ்ட்லி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்திய தூதரகத்துக்கு நீங்கள் இமெயில் அனுப்பிவிடுங்க. இமெயில் அனுப்பிவிட்டு இந்த மாதிரி 5 வருடம் ஆகிறது, கம்பெனி வந்து எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் வெக்கேஷன் போன என்னை வந்து டெர்மினேட் பண்ணிட்டாங்க, ஃபர்தராக எனக்கு எந்த விதமான நோட்டீஸும் தரலை, அதனால் என்னுடைய எண்ட் ஆஃப் சர்வீஸ் செட்டில்மெண்ட்டையாவது முதல்ல வாங்கி கொடுங்க, 5 வருடம் நான் அந்த கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் வந்து இந்திய தூதரகத்துக்கு லேபர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அனுப்பிவிடலாம். ஒர்க்கர்ஸ் கேட்டகரியில் அவங்க வந்து இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு உரிய நடவடிக்கைகள் எடுத்து தருவாங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் மத்தாத் போர்ட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இல்லை நீங்களே முன்னெடுத்து செல்லணும்னா நீங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் ஜஸ்டிஸ் போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் லாகின் பண்ணி கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணலாம் கம்பெனியை எதிர்த்து. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் பண்ற நண்பர் ஒரு கேள்வி. இப்போ அந்த வேக்சினேஷன் வந்து 2 டோசேஜ் கம்ப்ளீட் பண்ணி நம்ம கையில் ரிப்போர்ட் வந்துருச்சுன்னா அந்த ரிப்போர்ட் வச்சு ட்ராவல் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த ரிப்போர்ட் வந்து இது வரைக்கும் ட்ராவல்ஸுக்கு அலோவன்ஸில் நம்ம வந்து ப்ரோட்டோகால்ஸில் வந்து கோவிட்-19 வேக்சினேஷனுடைய ரிப்போர்ட் வந்து ஓகே, இந்த வேக்சினேஷன் வச்சு ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறது எந்த ஒரு கண்ட்ரியோடைய ப்ரோட்டோகால்ஸ்லையும் சேர்க்கலை இப்போதைக்கு. ஓகேங்களா? ஃபர்தராக எல்லா கண்ட்ரியுமே PCR test negative report வச்சுருந்தா மட்டும்தான் போர்டிங்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேக்சினேஷனுடைய ப்ரோட்டோகால்ஸு இன்னும் ட்ராவல்ஸ் ரெகுலேஷன்ஸில் வரலை, ட்ராவல் பண்ணக்கூடிய ரெகுலேஷன்ஸில் வரலை. ஸோ நீங்கள் வேக்சினேஷன் பண்ணியிருந்தாலே நீங்கள் ட்ராவல் பண்ணலாம், PCR test இல்லாமல் ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறது கண்டிஷன்ஸ் கிடையாது. நீங்களும் PCR test எடுத்தே ஆகணும். வேக்சினேஷன் போட்டாலும் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் PCR test எடுத்தே ஆகணும். ஃபர்தராக அந்த வேக்சினேஷன் ரிப்போர்ட் வந்து எப்போது ட்ராவல் ரெகுலேஷன்ஸ்குள்ளே இன்க்ளூட் பண்ணுறாங்களோ, வேக்சினேஷன் போட்டவங்க வந்து PCR test இல்லாமல் ட்ராவல் பண்ணலாம்னு சொல்லி எப்போ ரெகுலேஷன்ஸில் வருதோ அப்போது நீங்கள் வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இன்றைய தேதி 26/2/2021, இன்றைய தேதி வரை வேக்சினேஷன் போட்டவங்க ட்ராவல்ஸ் ரெகுலேஷன்ஸில் எந்த ஒரு கண்டிஷன்ஸுமே கொடுக்கல. ஸோ அதனால் நம்ம இப்போதைக்கு என்ன சொல்ல முடியும், வேக்சினேஷன் போட்டிருந்தாலும் நீங்கள் PCR test negative report எடுத்தால் மட்டுமே ட்ராவல் பண்ண முடியும், போர்டிங் பாஸ் கிடைக்கும். ஓகே, ஸோ அந்த கண்டிஷன்ஸை நீங்கள் பார்த்துக்குங்க. ஓகே, 72 ஹவர்ஸ் உள்ள வேலிடிட்டி உள்ள PCR test negative report நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியது வரும். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர் ஒரு கேள்வி. ஒய்ஃபு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து அவங்களுடைய மாமியார் விசிட்டில் எடுக்கிறதுக்காக எல்லாமே அப்ரூவல் ஆயிடுச்சு. இப்போ ஃபர்தராக ஸ்டாம்பிங் ப்ராசஸும் டெல்லியில் நடக்க போகுது. ஆனால் இப்போது ட்ராவல் ஏஜென்சி இந்த மாதிரி சொல்கிறாங்க, மாமியாரையோ இல்லாட்டி அவங்க அம்மாவையோ எடுக்க முடியாது, ஹஸ்பண்டு மட்டும்தான் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே. விசிட் விசாவில் அந்த மாதிரி ஏதாவது மாற்றங்கள் வந்திருக்கா, அந்த மாதிரி ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த மாதிரிலாம் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த ஒரு ரூல்ஸும் இல்லைங்க. இப்போ வரைக்கும் இங்கே பெர்மனன்ட் ரெசிடென்ஸில் யார் இருக்காங்களோ அவங்களுடைய பிளட் ரிலேஷன்ஸ், அதுக்கப்புறம் அவங்க அம்மா, அதே மாதிரி அவங்க மாமியார், இல்லை யார் வேணாலும் எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி குழந்தைங்கள், ஹஸ்பண்டு, ஒய்ஃபு அவங்கள மட்டும் அப்படியே எடுக்கலாம். பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸுக்கு மட்டும் கொஞ்சம் சில கண்டிஷன்ஸை வச்சு அதுக்கப்புறம் அப்ரூவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி கிராண்ட் ஃபாதர் கிராண்ட் மதருக்கும் ரொம்ப ரேராக தான் அப்ரூவ் பண்ணுவாங்க. ஸோ இது மற்றபடி இப்போதைக்கு அது இந்த மாதிரி எந்த ஒரு ரூல்ஸும் நம்ம கேள்விப்படலை. அந்த மாதிரி எந்த ஒரு செய்திகள்லையும் அதிகாரப்பூர்வ செய்திகளில் வரலை. ஸோ திரும்ப ஒரு தடவை கிராஸ் செக் பண்ணிங்க. நமக்கு தெரிந்த வகையில் அப்ரூவல் ஆக தான் செய்யுது. இல்லாட்டி அப்ரூவலே கொடுக்க மாட்டாங்க, விசாவே அப்ரூவல் கொடுக்க மாட்டாங்க. அங்கே ஸ்டாம்பிங் பண்ண மாட்டாங்கன்னா இங்கேயும் விசா அப்ரூவலும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கூட ஒரு தடவை கிளாரிஃபை பண்ணிக்கிங்க. இல்லாட்டி வேறு ட்ராவல் ஏஜென்சி அப்ரோச் பண்ணி அவங்கக்கிட்ட சொல்லி ஸ்டாம்ப் பண்ணுங்கள். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.